Mettupalayam கோவைக்கு தினசரி memu சர்வீஸ் வந்து 5 முறை இயக்கப்பட்டு வருது. இதில் கிட்டத்தட்ட ஒரு நாளொன்றுக்கு 12,000 பயணிக்கு மேற்பட்ட பயணிகள் பயணித்து வருகின்றனர். இந்த கோவை மேட்டுப்பாளையம் memu ரயிலை ஜூலை 19 முதல் ஒரு நாளைக்கு 3 ட்ரிப்பு, காலையில் 9 மணிக்கு கோயம்புத்தூரில் மேட்டுப்பாளையம் எடுக்க வேண்டிய வண்டி வந்து மோத்தனூர் அனுப்பிச்சு 10 மணிக்கு தான் எடுக்கிறாங்க. அந்த memu சர்வீஸ் வந்து 10 மணிக்கு கோவையிலேருந்து மேட்டுப்பாளையம் வரையில் அந்த துடியலூர், பெருநாயக்கபாளையம், மேட்டுப்பாளையத்துக்கு வர்ற கல்லூரி மாணவர்கள் மற்றும் பொதுத்துறை தனியார் துறை ஊழியர்களுக்கெல்லாம் வந்து அந்த 10:40க்கு வந்து சேர்றதுனால அவங்க அலுவலகங்களை அடையிறதுக்கு வந்து மிக பிரச்சனையாயிட்டிருக்கு. memu சர்வீஸ் கோவை 9 மணிக்கு எடுத்து மேட்டுப்பாளையம் 10 மணி வந்து சேரும்போது ஏகப்பட்ட கல்லூரி மாணவர்கள் மற்றும் வந்து தனியார் துறை பொதுத்துறை ஊழியர்கள் உள்ளிட்ட வியாபாரிகள்லாம் வந்து அந்த 9 மணிக்கு புறப்பட்டு 10 மணிக்கு மேட்டுப்பாளையம் வந்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அந்த ட்ரெயினை வந்து 10 மணிக்கு மாற்றுனதுனால அனைவரும் வந்து சாலை போக்குவரத்தை பயன்படுத்த வேண்டியுள்ளது. ஏற்கனவே கோவை மேட்டுப்பாளையம் சாலை போக்குவரத்தானது மிகுந்த நெருக்கடிக்குள்ளானது. அப்படியே அவர்கள் 9 மணிக்கு புறப்பட்டாலும் 10 மணிக்கு வந்து மேட்டுப்பாளையம் வந்து சேரும் கூட சாலை போக்குவரத்தில் மிகவும் சிரமம்தான். பழையபடி 9 மணிக்கே அந்த வண்டியை கோயம்புத்தூர் டு மேட்டுப்பாளையத்தை memu சர்வீஸ் இயக்கிற மாதிரி வந்து சேலம் கோட்டை ரயில்வே நிர்வாகம் வந்து உடனடியாக இதில் தலையிட்டு ஒரு நல்ல முடிவு எடுக்கணும். மற்றபடி 2 சர்வீஸ் கோயம்புத்தூர் போத்தனூர், மேட்டுப்பாளையம் போத்தனூர் போயிட்டு வர்றதில் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த அருள் கூர்ந்து காலை 9 மணிக்கு கோவையில் எடுத்த memu சர்வீஸை மீண்டும் அதே 9 மணிக்கு இயக்குவதற்கு உத்தரவிடுமாறு ரயில் பயணிகள் சங்கத்தில் சார்பாக வேண்டுகிறோம். அதுபோக மேட்டுப்பாளையம் ரயில் நிலையத்தில் கடந்த 2 ஆண்டுகளாக அம்ருத் திட்டம் மற்றும் அகல ரயில் பாதை மற்றும் மீட்டர் கேஜ் பாதைகளுக்கான கிட்டத்தட்ட 35 கோடி ரூபாய் ஒதுக்கீடுக்கு பின்பு பணிகள் துவங்கப்பட்டுள்ளன. இந்த பணிகளை விரைவுபடுத்தி இதனுடைய பயன்பாட்டுகளை வந்து ரயில் பயணிகளுக்கும் இந்த பகுதி மக்களுக்கும் அடையும் வண்ணம் பணிகளை விரைவுபடுத்திட ரயில்வே நிர்வாகம் முன்வர வேண்டும் என்றும் வேண்டுகிறோம். கடந்த 2023ஆம் ஆண்டு மத்திய அரசின் அம்ருத் திட்டத்தின் கீழ் துவக்கப்பட்ட மேட்டுப்பாளையம் ரயில் நிலைய பணிகளில் கிட்டத்தட்ட லிஃப்ட் பணிகள் நிறைவுற்று வருகிறது. அதே போல் எஸ்கலேட்டருக்கான அடித்தளங்கள்லாம் அமைக்கப்பட்டு விட்டது. ஆனால் அந்த எஸ்கலேட்டர் அமைக்க வேண்டும். அது போக ரயில்வே ஸ்டாண்டோட முகப்பில் வந்து சைக்கிள் ஸ்டாண்டு, கார் ஸ்டாண்டு இதுக்கு மட்டும்தான் உள்ளது. இன்னும் செய்ய வேண்டிய வேலைகளெல்லாம் வந்து முடியவில்லை. இந்த வசதிகளெல்லாம் முடிந்தால் கிட்டத்தட்ட விமான நிலையத்திற்கு ஈக்குவலாக நம்மளுடைய மேட்டுப்பாளையம் ரயில் நிலையம் மாற வாய்ப்புள்ளது. ஆகவே இந்த வசதிகளெல்லாம் ரயில் பயணிகளுக்கும் மேட்டுப்பாளையம் பகுதி மக்களுக்கும் அளிக்கும் வண்ணம் விரைந்து செயல்பாட்டுக்கு கொண்டு வருமாறு வேண்டுகிறோம். இது போக கடந்த ஆண்டே வந்து மேட்டுப்பாளையத்திலே மத்திய அமைச்சர் அவர்களிடமும் ரயில்வே துறை அமைச்சர்களிடமும் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் இரட்டை ரயில் பாதை அவசியத்தை எடுத்து கூறி இந்த முறை பட்ஜெட்டில் நிறைவேற்றப்படக்கூடும் என்று mettupalayam த்தில் பிரதமர் கலந்து கொண்ட கூட்டத்திலே கூட மத்திய அமைச்சர் அவர்களால் அறிவிக்கப்பட்டது. ஆனால் இந்த வருடம் அந்த பணிகள் துவங்குவதற்கான அறிவிப்புகள் எதுவும் இல்லை. அருள் கூர்ந்து இடையிலாவது mettupalayam கோயம்புத்தூர் இரட்டை பாதைக்கான ஆய்வுப் பணிகளை மேற்கொள்ள உடனடியாக உத்தரவிடுமாறும் வேண்டுகிறோம். mettupalayam ரயில் நிலையத்திலிருந்து திருநெல்வேலிக்கு 2 ஆண்டுகளுக்கு முன்பு அறிவித்த ரயிலானது தற்காலிகமாக நீடித்து கொண்டே வருகிறது. அந்த ரயிலை வாரத்திற்கு ஒரு முறை என்பதை இருமுறையாக மாற்றி நிரந்தரமாக்கினால் சிறப்பாக இருக்கும். அதுபோக கடந்த ஜூலை 19 mettupalayam தூத்துக்குடிக்கானது வாரத்தில் இருமுறை ரயில்கள் இயக்கப்பட்டு வருகிறது. வெள்ளி ஞாயிறு mettupalayam த்திலிருந்து இயங்கியும் வியாழன் சனி தூத்துக்குடியிலிருந்து இயங்கியும் வருகிறது. இந்த ரயில் அறிவிக்கப்பட்ட காலத்திலிருந்து ரிசர்வேஷனில் 3ஆம் வகுப்பு படுக்கை வசதி, 2ஆம் வகுப்பு படுக்கை வசதியுடன் கூடிய அத்தனை சீட்டுகளும் இன்று வரை முழுதும் புக்காகி விடுகிறது. அதுபோக பொது பயணிகள் பெட்டிகளும் வந்து mettupalayam கோயம்புத்தூரிலிருந்து நிறைய தென் மாவட்ட மக்கள் வந்து போய் கொண்டிருக்கிறார்கள். இந்த ரயிலையும் வந்து தூத்துக்குடி ரயிலையும் வந்து விரைவில் நிரந்தரமாக்க அறிவிக்க வேண்டுகிறோம்.